ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே எல்லாருமே நல்லா இருக்கோம். கண்மணி பாப்பாவும் ப்ரூனோவும் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங் மட்டும் இல்லாமல் நான் அடிக்கடி அவங்கள கேமராவில் எடுக்கிறது பாப்பாவால் பார்க்க முடியாது. ஆனால் ப்ரூனோ வந்து அதை ரொம்ப ரசிக்கிறான். ஏன்னா அவனை ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயத்தினால நான் எனக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடமாக ஆயிடுச்சு. சரியா? அது ஒரு ரெண்டு நாளாகவே கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த வீடு இது கேட்டிங்கன்னா அக்கா இதெல்லாம் வேண்டாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் என்னோட சைட்லேருந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அதை எதிர்பார்க்குறேன். நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட்டு சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்களும் இதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். என்னென்னா, உதவி செய்கிறதுனால நமக்கு வரும் உபத்திரவம். சரியா? எனக்கு வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து பப்பி வீடியோ கொஞ்சம் ரீசெண்டாக நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் உள்ளது கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருந்து தெரியுமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்து நான் வந்து பப்பிக்கு ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்களா. அப்படி ஒரு கமெண்ட் ஃபீட்பேக் வந்துச்சு. என்னென்னா ஒரு நம்பர் கொடுத்து கமெண்ட் செக்ஷன்லேயே கொடுத்து கால் பண்ண சொன்னாங்க ஒரு சிஸ்டர். சரியா? நானும் உடனே அந்த நம்பர் எடுத்து நம்ம பப்பி சம்மந்தமாக யாரோ பேச இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணும்போது அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, சிஸ்டர் எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு டாக்கு ஸ்ட்ரீட் பப்பிக்கு நான் சாப்பாடு கொடுத்து வீட்டில் வளர்த்துட்ருக்கேன். அவங்க ஒருத்த ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ டெலிவரி ஆகிருக்கு அஞ்சு பப்பி, அதில் ரெண்டு வந்து மேல், மூணு வந்து ஃபீமேல், ரெண்டு வந்து புக் ஆகிடுச்சு, மேல் வந்து புக் ஆகிடுச்சு, மூணு ஃபீமேல் மட்டும் புக் ஆகலை. நீங்கள் வந்து நிறைய யூடியூபர் யூடியூபர்ஸ்கிட்ட வந்து நான் வீடியோ போடுறதுக்கு கேட்டிருந்தேன், யாருமே எனக்கு உதவி செய்யலை. நீங்கள் எனக்காக இப்போ உங்கள் வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் வைரல் ஆகி போகிறதுனால இந்த வீடியோவை எனக்காக உங்கள் சேனலில் போட்டு விடுங்க, நான் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ எனக்கு எதை எப்படி பேசணும் எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ அவங்க கான்டாக்ட் நம்பரை தந்து நீங்கள் இதை தைரியமாக போட்டுவிடும். அப்போ நான் கேட்டேன் உங்கள் நம்பரை போடலாமான்னு. ஆ போடலாம், கண்டிப்பாக போடுங்க சிஸ்டர், ஆல்ரெடி நானும் ஒரு யூடியூப் வச்சுருக்கேன், நார்மல் யூடியூபர் தான், ரொம்ப எனக்கு வைரல் ஆகாது ஆகலை, நார்மலான சின்ன யூடியூப் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்கள் சேனல் வேறு என்னங்கிறது கூட எனக்கு கரெக்டாக தெரியலை. நான் அவங்க சேனலோட பேரை நான் கேட்கவும் இல்லை. அவங்க கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்தாங்க. உடனே வீடியோ போட்டு கொடுத்தேங்க. போட்டு கொடுத்து அடுத்த நாள் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சிஸ்டர் எனக்கு வந்து எல்லா பப்பியுமே புக் ஆகி புக் ஆகிடுச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி உங்கள் நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் எனக்கு விஷ் பண்ணுற மாதிரி அவங்களும் கொஞ்சம் ப்ளஸ் பண்ணி பேசுனாங்க. சரியா? அதில் நானும் அவங்களும் அப்பப்போ நானும் பேசுவேன், அவங்களும் பேசுவாங்க. ஒருத்தர் ஆனால் அவங்க என்னை யூடியூப்பில் பார்த்துருக்கலாம், அவங்க கருப்பா வெள்ளையா சிவப்பான்னு கூட எனக்கு தெரியாது, நான் பார்த்தது கிடையாதுங்க. எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் தான் கேட்டாங்க. அவங்கக்கிட்ட காசு பணம் எதுவுமே நான் வாங்கலை, ப்ரொமோஷனும் நான் பண்ணலை. அந்த பப்பிங்க எங்கேயாவது போய் உயிர் வாழட்டும், அவங்க அதுக்கு ஒரு ஹெல்ப்புக்காகவும் நான் அதை செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏன் சிஸ்டர் நீங்கள் இவ்வளோ நாள் இதை பார்த்துட்டு இருக்கீங்க, குட்டி போட்டோன்னு இப்படி சொல்கிறீங்கல்ல, அதுக்கு ஒரு கருத்தடை பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டேன். அதுக்கான காசு வசதி இல்லைன்னு சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், நெக்ஸ்ட் டைம் அதுக்கு வந்து அந்த கருத்தடை பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் உண்டு இல்லையா பப்பிங்களுக்கு, அந்த டைமில் எனக்கு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச ஒரு பப்பிக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியும், அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு எல்லா தேவையும் நான் பண்ணி தரேங்கிற மாதிரியும் நான் என் ஹஸ்பண்டோட கூட இதை ஷேர் பண்ணாமல் நானாகவே அவங்கள்ட்ட பேசி அதை என்ன செஞ்சுருந்தேன், என்னால் முடிஞ்ச ஒன்று செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பேசியிருந்தேன். அப்படி அவங்களும் பேசினாங்க, நானும் பேசினேங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் வைரல் ஆகி வைரல் ஆகி வர வர அவங்களோட பேச்சுகள்லாம் கொஞ்சம் என்கிட்ட வேற மாதிரி இருந்துச்சு. இது என்னென்னா, அவங்களோட வீடியோ அடாப்ஷன் போட்டு கொடுத்தேன்ல, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவங்க நம்பருக்கு கால் பண்ணி என்னைய ரொம்ப திட்டுறதாகவும், நான் பப்பிங்களை நல்லா கவனிக்காத மாதிரியும் தரையில் போடுற மாதிரியும், ஒரு பெட் வாங்கி கொடுத்தா என்ன, அவள் நல்லா இருக்கால்ல, அவளு அந்த பப்பிக்கு அது செய்யலாம்ல இதை செய்யலாம்ல அப்படிங்கிற மாதிரியும், இவன் என்ன இருந்து கதை விட்டுட்டே இருக்கா, என்ன எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லையா, இதை நம்புறதுக்கு நாங்கள் என்ன கேனச்சிகளா அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் லோக்கல் ஸ்லாங்கில் வந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஒவ்வொரு டைமும் யூஎஸ்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப திட்டினதாகவும், சென்னையிலேருந்து திருச்சியிலேருந்துன்னு அப்படி ஒவ்வொரு டைமும் அவங்க அவங்களோட பேச்சிலே வந்து அவ இன்னொருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்கிறத விட அவங்க உள்வா உள்ளந்து சொல்கிற மாதிரி ஒரு ஆவேசத்தில் வந்து அந்த ப்ராப்ளத்தை என்கிட்ட பேசுன மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஃபோனில் பேசுவாங்க. அப்போ எனக்கு ரீசெண்டாக ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி அப்படி ஒரு வாட்டி பேசும்போது என் ஹஸ்பண்டு வீட்டில் சத்தம் போட்டாங்க, யாருன்னே தெரியாது, நீ அவங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்து விட்ட ஓகே, ஆனால் உன்னோட ஃபீட்பேக்கை வந்து உன்னோட கமெண்ட் செக்ஷனில் எவ்வளோ பேருக்கு கமெண்ட்டை நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன், யாரும் உன்னை அப்படி யாரும் சொல்லலை. அப்படிங்கிறப்ப இவங்க ப்ரொமோ அந்த இது அப் இந்த இது அடாப்ஷன் போட்டு கொடுத்த ஒரு வீடியோ நம்பர் எடுத்து எப்படி சப்ஸ்கிரைபர் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி அவங்கள எதுக்கு திட்டணும், அவங்கள எதுக்கு அவங்கள்ட்ட எதுக்கு இதை சொல்லணும், நம்ம கமெண்ட்லேயே சொல்லலாமே, உனக்கு அறிவு இல்லையா, இந்த மாதிரி இப்போ பொம்பளைங்கள்ட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு வாட்டி சத்தம் போட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையில்லாமல் நானும் கால் பண்ண மாட்டேன். அங்கேருந்து காலும் ரொம்ப எங்களுக்குள்ள கொஞ்சம் ரொம்ப பேசுகிற அப்படி ரொம்ப நெருங்கி பேசுகிற அப்படியும் கிடையாது, எப்போவாச்சும் ஒருக்கா அடிப்பாங்க, பேசுவாங்க, எடுப்பாங்க, ஓகே. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுதுன்னா, ஒரு கொட்டாரத்துலேருந்து இன்னொரு அடாப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடாப்ஷனையும் அவங்க தான் கொடுத்தாங்க. சிஸ்டர் ப்ளீஸ் சிஸ்டர் இதையும் போட்டு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்ன உடனே அதையும் என்ன செஞ்சுட்டு அவங்களும் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, இவங்க சொல்கிறத கேட்டுட்டு நான் அதையும் போட்டு கொடுத்தேங்க. எல்லார் பப்பியும் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, வாங்கி நல்லபடியாக குழந்தைங்க ஒவ்வொரு வீட்லேயும் வளர்ந்துட்டு இருக்காங்கன்னு வைங்களா. இது நடந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அந்த சிஸ்டர் போட்ட அந்த வீடியோ அடாப்ஷன் வீடியோ வந்து எனக்கு அறுபத்தி ஏழு கே வியூவர்ஸ் போயிருக்கு, சரிங்களா. அந்த அறுபத்தேழு கே தான் போயிருக்கு. அதில் வந்து அது நான் ரெண்டாவது சொல்கிறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. அது என்ன கமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் எனக்கு அடி எப்போவுமே நல்ல நல்ல ரெகுலராக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு சிஸ்டர் எனக்கு வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது சிஸ்டர் இவங்களாம் நீங்கள் நம்பாதீங்க, வேற ஒருத்தவங்க போட்ட கமெண்ட்டு கீழேயே இவங்க கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இவங்கள நம்பாதீங்க, இவங்க வீடியோவில் தான் இப்படி பண்ணுறாங்க, இவங்க வீட்டில் போய் பார்த்த ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பப்பிங்களை வெயில்லையும் மழையிலையும் போட்டு அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துறதாகவும், சரியா சாப்பாடு கொடுக்காத மாதிரியும், வீட்டில் போய் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் போட்டாங்க. நான் உடனே அந்த கமெண்டை படித்து அடுத்த செகண்ட் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணேன், சிஸ்டர் எந்த விஷயமும் தெரியாமல் யாரையும் சொல்லக்கூடாது, நீங்கள் போட்டிருக்க இந்த மெசேஜ் என்னோட என்னோட வீட்டில் வந்து பப்பியை பார்த்தது ரெண்டே ரெண்டு பேர் தாங்க, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர்த்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு யாருமே வந்தது கிடையாது.
அப்புறம் வந்து வந்தது வந்து யூடியூப் வழியாக வந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். நம்ம ரம்யா சிஸ்டர் ஒன்று, லக்ஷ்மி சிஸ்டர், அப்படி ரெண்டு பேர் தான் வந்திருந்தாங்களே தவிர எங்கள் குழந்தைய பார்க்க யாருமே எங்கள் வீட்டுக்கு வந்தது கிடையாது. இந்த ஒரு விஷயத்த எனக்கு வந்து யாருமே வரலங்கிறது அப்படிங்கிறதுனால நான் உடனே வந்து அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு எனக்கு மனசு ஒரே சங்கடமாகவே இருந்தது, என்னடா அப்படி என்ன இதாச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தொடர்ந்து அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட பர்சனலாக சேட் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களோட ஒரு விஷயத்த வந்து இந்த நீங்கள் அடாப்ஷன் போட்டு கொடுத்தீங்கல்ல, அவங்க எங்ககிட்ட தவறான ஒரு இது கருத்து சொல்லி கொடுத்தாங்க, அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, உங்கள் பப்பியை நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதாட்டு சொன்னாங்க அப்படின்னு. அப்போ எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னன்னு பார்த்தாச்சுன்னா அந்த லேடி யாருன்னு எனக்கு தெரியாது, கருப்பா வெள்ளையோ சிகப்பான்னு தெரியாது, அவங்களோட ஹிஸ்ட்ரி என்னன்னே தெரியாது. ஒரு ஃபோன் தான் பண்ணி பேசுனாங்களே தவிர அவங்களுக்கு நான் உதவி தான் செஞ்சு கொடுத்தேங்க. மனுஷனோட ஒரு குணத்தை பார்த்துக்கோங்க, நான் வந்து ஒரு நல்லது காரியம் பண்ண போய் அவங்க வந்து எந்த ஒரு வகையில் எனக்கு இது பண்ணுறாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏன் இந்த ஒரு பொறாமை குணம், ஒரு வயிற்றுச்சல் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கே தெரியும் இந்த பப்பியை நான் ஆரம்பத்தில் என்ன ஸ்டேட்டஸில் எடுத்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. அதை நான் இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூஸாக நீங்கள் நீங்களே சொல்லுங்கங்க. ஒரு ஒவ்வொரு நாளும் மோஷன் எடுத்து அவங்களுக்கு யூரின் ஒவ்வொரு டைமும் கத்தும்போது நான் வெளியில தூக்கி கொண்டு விட்டு ஒரு பச்சை பிள்ளையை கொண்டு விட்டு கூட்டிகிட்டு வர மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கும் வேலைகள் நிறைய இருக்குது. இப்போ வேற குழந்தைங்க ஸ்கூலுங்கிறதுனால வீட்டு வேலைகள் நிறைய இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா. நான் அதை ஒரு கஷ்டமாக எடுத்துக்காம இன்னும் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க கூட்டத்தோடி கூட்டமாக என் வீட்டுக்குள்ள நாங்கள் ஒரு குடும்பமாக வாழ்கிறோம். நான் யார் வீட்டுக்கும் போகலை, யார் பிரச்சனையும் நான் எடுத்துகிட்டு வரல. ஆனால் இந்த சிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் ஒரு ஒரு சிஸ்டர் சொல்லலை, ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து என்கிட்ட இதே சொல்கிற இது என்னன்னா, அவங்க வந்து வீவர்ஸுக்காக பண்ணுறாங்க, பணத்துக்காக பண்ணுறாங்க, அந்த அம்மா ரொம்ப நடிக்கிறாங்க, வீடியோவில் தான் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தப்பான ஒரு கருத்தை ஒவ்வொரு நபர்கிட்டையும் சொல்லி ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் இதை வந்து இதை மீடியாவில் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி நான் இதை பற்றி இது இதுக்கு வேண்டாம், ஏன்னா நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்ருங்க சிஸ்டர்னு. உண்மைதான். இதை எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, உதவின்னு ஒன்று செஞ்சு உபத்திரவம் எனக்கு எங்கிருந்து வருதுன்னு பாருங்களேன். நான் யாரையும் தேடி போகலை. அவங்க சொல்லியிருக்காங்க நான் வந்து வீடியோவுக்காக அவங்கள தேடி அடாப்ஷன் வந்து எடுத்ததாட்டு சொல்கிறாங்க. அடாப்ஷனுங்கிறதுக்கு மீனிங், நான் படிச்சிருக்கிறது பத்தாம் வகுப்பு. அடாப்ஷனுங்கிறதுக்கு மீனிங்கிறதே இந்த பப்பி வீடியோ என் வீட்டுக்கு வந்த பிறகு தான் நான் ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி இந்த சஜஷன் கேட்கும்போது தான் ப்ளூ கிராஸு அடாப்ஷன் கொடுக்கறது இது எல்லாமே ஒவ்வொருத்தரோட வீடியோ பார்த்து தான் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேனே தவிர அதுக்கு முன்னாடி இதை பற்றி எனக்கு தெரியாது. அதோட ஃபுல் மீனிங்கே எனக்கு தெரியாதுங்க. ஒரு வீடியோக்காக நான் அவங்க வீட்டுக்கு போனதாட்டு. அப்போ இதுக்கு முன்னாடி என்னோட சேனலில் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ பப்ளிக்கில் போய் இப்படி இப்படிலாம் வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன்னா சொல்லுங்கள். என்னோட கண்டென்ட்டே என் ஹஸ்பண்டு குழந்தைங்க இதை வச்சு என் வீட்டுக்குள்ளேயே எடுக்கிற எல்லா விஷயமும் தான் இருக்குமே தவிர, ரீசெண்டாக கொஞ்ச நாள் என் பிள்ளையோட படிப்பு விஷயமும் அவங்களோட டியூட்டி விஷயமாட்டு தொடர்ந்து எங்களோட கண்டென்ட்டை நடித்து இதெல்லாம் பண்ண முடியாததுனால சின்ன சின்ன மினி விளாக், அதாவது கடைகளுக்கு போகிறது சாப்பிட்றது இதெல்லாம் சும்மா எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்து நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அந்த சேனலை நம்ம அப்படியே விட வேண்டாம், ரன்னிங்கில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. சரியா? இதை தான் நான் பண்ணிட்டு இருந்தேனே தவிர எந்த ஒரு விஷயத்தையும் நான் கொண்டு வந்து நான் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. வீடியோக்காக யாரையும் தேடி போனதில்லை. அவங்கள்ட்ட நான் ஹெல்ப்பு கேட்டு போன மாதிரியும் என்னைய ஒரு இதாகவே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க எங்கள் ஏரியாவுக்கு வந்ததும் கிடையாது. நீ உங்களில் கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, என்னென்னா சிஸ்டர் எனக்கு பாப்பா பார்க்க ஆசையாக இருக்குது, நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரலாமா, அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு. நீங்களே நீங்களே யோசிச்சு பாருங்கள், எனக்கு உங்களோட கமெண்ட் செக்ஷனில் என்னோட அட்ரஸை நான் சோசியல் மீடியாவில் தர முடியாது, அப்படி தானேங்க. நானும் ஒரு பொண்ணு தான். அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், கலெக்டர் பங்களா கோணம் நாகர்கோவில் சொல்லியிருக்கேன். அந்த லொக்கேஷனில் வந்து என்ன செய்யலாம், யார்கிட்ட கேட்டாலும் சரி, இல்லை நீங்கள் தொடர்ந்து அதை பற்றி என்கிட்ட ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி தொடர்ந்து என்கிட்ட சப்போர்ட் மெசேஜில் கேட்டிங்கன்னா கூட நான் என்ன செஞ்சிருவேன், அவங்களுக்கு வேறு இன்ஸ்டாகிராம் இருக்குது அதில் மெசேஜ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களை நான் கான்டாக்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நீங்கள் இவ்வளோ ஆசைப்படும் போது நான் பாப்பாவை கண்டிப்பாக காமிச்சு தர்றேன் அப்படிங்கிறது தான். ஆனால் எங்கள் வீட்டுக்கு பார்க்க வரணுங்கிறவங்க வந்து பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் வந்தால் கூட போதும். ஏன்னு கேட்டாச்சுன்னா அட்வான்ஸாக சொல்லி வச்சுட்டு வந்தால் கூட பப்பியை நான் அந்த நேரம் ரெடி பண்ணி வைக்கலாம் இல்லையா? நான் அந்த மாதிரி செய்யலைங்க. ஏன்னா வீடியோவில் எப்படி இருக்கிறேனோ இதுதான் எங்கள் வீட்லேயும் நடக்குது. இதை வீடியோவில் வந்து நான் பண்ணுற விஷயத்த மக்களே ஒரு வீடியோ எடு, இவ்வளோ தான் நான் சொல்லி அப்படி ஒரு வீடியோ எடுத்து அப்படி போடுவோம், சரிங்களா? ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்க வந்த பிறகு எனக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுறது, நானும் அவங்க கூட ரொம்ப பேசி வாங்கி இருக்கிறது, கொஞ்சம் டைம் வீட்டில் பகல் டே எப்படி போகுதுங்கிறதே தெரியாது, ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்குது எங்கள் வீடு. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து இவங்க ஒவ்வொருத்தர், அதாவது ஒரு நபர்னா பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு பேர் அடுத்தடுத்து எனக்கு இந்த விஷயத்த என்கிட்ட பரப்பும் போது எனக்குள்ளே ஒரு கவலை வந்துச்சு. என்னன்னா நம்ம வேலை உண்டு, நம்ம வீடு உண்டு, நம்ம வீட்டிலேயே தானே இருக்கோம், இவங்களாம் அவங்க ஹெல்ப் கேட்டு வந்து இவங்களுக்கு நம்ம இதை செஞ்சு கொடுத்து இவங்களாவே அதை ஒரு பிரச்சனையாக நமக்கு கொண்டு தாராங்களே, அப்போ இவங்களுக்கு உதவி செஞ்சதுல எனக்கு என்னங்க இது இருக்கு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடியோ வந்து அறுபத்தி ஏழுக்கே போச்சுதுங்க. இந்த அறுபத்தி ஏழுல கே போனதுனால எனக்கு வந்து யூடியூப்ல நிறைய பணம் அவங்களால தான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த கேள்வியை சொன்னோம் அடுத்த செகண்டே நான் முந்தானத்து அந்த வீடியோ நான் டிலீட் பண்ணிட்டேங்க, சரிங்களா? ஏன்னா பப்பிங்க எல்லாரும் வாங்கிட்டாங்க தானே, இனி அந்த வீடியோவில் இருந்தாலும் நோ யூஸ் தான். இருந்தாலும் நம்ம ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அதில் இருந்துச்சுது. ஆனால் அவங்க சொன்னதுனால அப்படி ஒரு காசு எனக்கு வேண்டவே வேண்டாம், இப்படி ஒரு அம்மா பேசுனதை வந்து என்னால் ஜீரணிக்க முடியாது. ஏன்னா அவங்கள நான் பார்த்ததே கிடையாது. என்ன அவங்க யூடியூப்ல பார்த்துருக்கலாம், நான் அவங்கள நான் பார்த்தது கிடையாது. ஆனால் ஒரு மனசாட்சியே இல்லாத அந்த அம்மா, இதயமே இல்லாத அந்த அம்மா இவ்வளோ பேசியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஆனால் தயவு செய்து உதவிங்கிற பேர்ல உபத்திரவம் யாருக்கும் பண்ணாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு நான் உரைக்கிற மாதிரி தான் சொல்றேன். எந்த ஒரு விஷயத்தையும் ஆத்மார்த்தமா மனசால செய்யணும், சரியா? நான் அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். காசு பணத்துக்காக ஒவ்வொருத்தரை மாதிரி நான் என்ன செய்யல, பண்ணல. என்னோட கை காசு போட்டு தான் நான் இவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டே இருக்கிறேன்னு தவிர நான் யாருக்கிட்டையும் காசுக்காக என்ன செய்யல, தேடி வரல. அதனால தேவையில்லாத வார்த்தைகளை யாரும் பேசாதீங்க. ஒரு கமெண்ட் போட்டீங்களா, என்ன திட்டணுமா, கமெண்ட்ல கொடுங்க. அவங்கள்ட்ட பேசுனேன்னு சொல்லிட்டு ஏன் நீங்க போய் சொல்றீங்க? அப்படி யாராவது செய்வாங்களா? ஏன்னா கமெண்ட் செக்ஷன் எல்லாமே ஆன்ல தான் இருக்கு. என்னோட கமெண்டை எனக்கு போடாம அவங்கள ஃபோன் பண்ணி எனக்கு என்னோட கமெண்ட்டை சொல்றீங்கன்னு சொன்னா எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கு சிஸ்டர் சாரி, யோசிச்சு பாருங்க. அவங்க என்னோட கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரும் சொல்கிறாங்களாம். எனக்கு எல்லா வீடியோக்கும் கமெண்ட் செக்ஷன் ஆனில் இருக்குது. எல்லாரும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது கேட்கறதுக்கு எப்படிங்க இருக்குது? புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம உதவின்னு ஒன்று செஞ்சிட்டாலும் அவங்க அவங்க குணத்தை அவங்க காமிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? நான் கூட இருந்தே கழுத்தறுத்த மாதிரியும் நம்ம நே நமக்கு நேரில் ஒரு முகத்தை வச்சுட்டு பின்னாடி ஒரு முகத்தை வச்சு எப்படி பேசியிருக்காங்கிறத பார்த்தீங்களா? இதுதான் அவங்களோட மனுஷ குணங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கங்க. இதுக்காக இதனால தான் நான் வந்து இந்த குழந்தைங்க கிட்ட பாசம் காட்டுறது, இந்த மனுஷங்கள்ட்ட பாசம் காட்டுறதை விட இவங்க கிட்ட பாசம் காட்டுறதுல என்னங்க த இதையெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி செஞ்ச எனக்கு வீடு தேடி வந்த சோதனையை பாருங்களேன். என்னதான் நம்ம எவ்வளோ எவ்வளோ உதவி செய்யணும்னு நினைச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லதுங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. இது வந்து சரியா நான் சொன்னது சரியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நான் நம்புறேன். நீங்களும் சரியா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? ஏன்னா நீங்க எனக்கு இது வரைக்கும் ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. ரொம்ப உங்களோட ஒரு நம்பிக்கை தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து ஒரு நாள் வீடியோ டிலே ஆனா கூட பாப்பாவை காமிங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு நீங்க. அதனால நான் என்னோட விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது நான் ஆசைப்பட்டு தான் நான் இதை சொல்றேன். நிறைய விஷயங்கள் வந்து அக்கா இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பேட் கமெண்ட் எது வந்தாலும் கண்டுக்காதீங்கன்னு சொன்னீங்க. இதனால யாருமே வந்து முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு உதவி செய்யும்போது கொஞ்சம் கவனமா செய்யணும் அப்படிங்கிறது நான் அனுபவப்பட்டுட்டேன். அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க, சரியா? எதுனாலும் உங்களோட சஜஷன் எது இருந்தாலும் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த லேடி எனக்கு யாரு என்னன்னே தெரியாது. அவங்க எங்க வீட்டுக்கு வந்ததாகவும் எங்க பப்பிங்களை பார்த்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஏங்க எங்க வீடை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நீங்க ஏங்க இதை சொல்ல போறீங்க? எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த சைடு இந்த சைடு பின் பக்கம் ஃப்ரண்ட், ஆ எல்லாம் நாலு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது. இந்த நாலு ஃப்ரண்ட்ல கேட்டு, சரியா? எங்க வீட்டுல வந்து அந்த முடுக்கு தான் இருக்குது. இந்த சைட்ல நம்ம முடுக்குல நடந்து போனோம்னா நம்ம காம்பவுண்ட் வந்து தலைக்கு மேலதான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹைட்டா கொடுத்துருக்காங்க. சுத்தி இந்த ஏரியா கொஞ்சம் காடுகள் இருக்கிறதுனால பாம்பு நடமாட்டம் அது இதுன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் காம்பவுண்ட் எல்லாம் ஹைட்டா தான் வச்சிருக்காங்க, சரியா? அப்படி இருக்கும்போது அது மட்டும் இல்லாம எங்க வீட்டு ஃப்ரெண்டை சுத்தி ஃபுல்லுமே சீற்று போட்டிருக்கோம், சரியா? மழை தண்ணி கூட எங்களுக்கு சாரல் கூட உள்ள அடிக்காது. அப்படிதான் நாங்க வச்சிருக்கோம். ப்ரூனோ நான் எங்களோட வீட்டு வசதி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ப்ரூனோ வந்து ஃப்ரெண்டில் தான் இருக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு ஃபுல்லுமே எங்களுக்கு சீட்டு இருக்குது. இவங்க வந்து இதை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் இருந்திருந்ததுன்னா நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாம். இல்லாத ஒரு விஷயத்த சொன்னதுனால தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. ஏங்க எங்க வீட்டுக்கு வராமலே இப்படி ஒரு தவறான ஒரு இது விஷயத்த பரப்பணுங்கிறது தான் என்னோட ஒரு கவலையா போச்சுது, சரிங்களா? இப்படியெல்லாம் ஏங்க பொய் சொல்றாங்க? இப்படியுமா பொய் சொல்லுவாங்க? ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கு போகாமலே அவங்க வீட்டுக்கு போனதாகவும் ஆஹ் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதாகவும் உங்களுக்கு வேற வேலையே இல்லையாங்க?
எங்களுக்கெல்லாம் வேலை நிறைய இருக்குங்க. எங்களுக்கு இப்போ அடுத்த வீட்டில் என்ன பிரச்சனை இதெல்லாம் எங்களுக்கு பார்க்கக்கூடிய தேவையே கிடையாது. இதை ஏன் இப்படி உங்களுக்கு அடுத்தடுத்தவங்கள்ட்ட இந்த மாதிரி சொல்லி பரப்பணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்து, சரிங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயமா எனக்கு தெரியுது. தெரியாத என்கிட்ட ஃபோனில் தான் அவங்க பேசி இந்த ஒரு ஒரு மாதம் தான் என்கிட்ட பேசியிருப்பாங்க. இந்த ஒரு மாசத்துல இவங்களோட குணம் என்னன்னு என்ன பார்க்காத அவங்க இவ்வளவு பேசியிருக்காங்கன்னா அப்போ இவங்கள்ட்ட பழகுனவங்களுக்கும் இவங்க இவங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இவங்களோட குணம் எப்படி, இவங்க எந்த மாதிரின்னு புரிஞ்சிருக்கும். அவங்களோட குணம் எந்த மாதிரி இருந்துட்டு போட்டோம், அது நமக்கு அவசியம் கிடையாது. இருந்தாலும் தவறான விஷயத்த சொல்லி அடுத்தவங்க மனசையும் கெடுத்து அப்படி நோண்டி புரணி பேசுறதை விட்டுட்டு வீட்டு வேலையை பார்க்கலாம்லாங்க. இதை நான் வந்து உங்ககிட்ட தான் சொல்றேன். ஏன்னா எனக்கு வந்து இது வேடிக்கையாகவும் இருக்குது, அதே சமயம் வாடிக்கையாகவும் இருக்குது. உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இதை சொல்றேன், சரியாங்க? எதுனாலும் என்கிட்டே சொல்லணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களாங்க? கண்டிப்பா நான் உங்களோட கருத்தை ஏற்று எதுனாலும் ஏற்றுக்குவேன். எல்லாருக்கும் நான் கண்டிப்பா ரிப்ளை தருவேன். நிறைய பேருக்கு ரிப்ளை தராம இருக்குது, நிறைய வேலைகள் இருந்தனால எனக்கு தொடர்ந்து பண்ண முடியலை. யாருமே வருத்தப்படாதீங்க, என்னைக்குனாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை தருவேன். பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே தான் இருக்கேன், சரியாங்க? இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. பாப்பாவும் பிள்ளையும் ரொம்ப நல்லா இருக்காங்க. சாப்பாடு கொடுத்தாச்சு, அங்கே தூங்கிட்டு இருக்காங்க. வீடியோக்காக தான் இவ்வளோ நேரம் நான் இங்கே வந்திருந்தேன். இனி பழையபடி இனி அவங்க கிட்ட கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களோட பாசமிகு ஜெஹிலா. பபாய்.